Hi friends, welcome to Gomu's Lifestyle. மஞ்சத்தூளில் லெமன் சாறை புழிஞ்சு விட்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. எதுக்காக ஊற்றுறோம் அப்படிங்கிறத வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்களும் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பட்டு சேலையிலலாம் ஊக்கு குத்தணும்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சாரீ வெயிட்டாக இருக்கிறதுனால ஊக்கு வந்து உள்ளே போகாது. அதே மாதிரி சாரியோட பார்டரும் நல்லா திக்காக இருக்கிறதுனால ஊக்கு உள்ளே போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சாரியில் மடிப்பு அதிகமாக எடுத்தாலும் ஊக்கு குத்துறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இனிமேல் பட்டு சாரிக்கு மடிப்புலலாம் கஷ்டப்பட்டு ஊக்கு குத்தணும் தேவையில்லை. ஒரே குத்தில் ஊக்கு வந்து அழகாகவே உள்ளே போயிடும். இதுக்காக எடுத்துக்கிட்டது மெழுகுவர்த்தி. ஊக்க மெழுகுல 2 to 3 வாட்டி குத்தி குத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் சாரியில் நீங்கள் பின்னை குத்தி பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக உள்ளே போயிடும். சாரியோட மடிப்பில் இப்போ நான் பின்னை குத்துறேன் பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக போகுதுன்னு. ஜீன்ஸ் பேண்ட்டில் பட்டன் போயிருச்சுன்னா அவசரமான நேரத்துக்கு ஊக்கு குத்துவோம். ஜீன்ஸ் பேண்ட்டில் ஊக்க குத்துறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மெழுகுல ஊக்க ஒரு 2-3 வாட்டி நல்லா குத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பேண்ட்டில் மாட்டி பாருங்கள், ஈஸியாக உள்ளே போயிடும். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நெற்றியில் வைக்கிற பொட்டு இந்த மாதிரி நல்ல ஒரு பெரிய பொட்டாக எடுத்துக்கோங்க. இது எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, சின்ன குழந்தைங்க இருக்க வீட்டுக்கு இந்த டிப்பு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இருந்து ஒரு பொட்டு எடுத்துக்கலாம். வீட்டில் செவுருக்கு கீழே சுவிட்ச் போர்டு இருந்ததுன்னா குழந்தைங்க வந்து விளாடும் போது அதை வந்து ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளாடுவாங்க. அப்போ பிளக்கு மாற்ற இடத்துல கையை வந்து உள்ளே விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சின்ன குழந்தைங்க இருக்க வீட்டில் செவுருக்கு கீழே சுவிட்ச் போர்டு இருந்ததுன்னா அந்த பிளக்கு மாற்ற இடத்துல அந்த ஓட்டையில் இந்த பெரிய பொட்டை ஒட்டி விட்டுட்டிங்கன்னா குழந்தைங்க கைப்பட்டாலும் ஒன்றும் ஆகாது. பொட்டுக்கு பதில் செலட்டாப் கூட யூஸ் பண்ணலாம். மழை டைமில் மளிகை ஜாமான் போட்டு வைக்கிற பாக்ஸை கழுவுனோம்னா காயவே காயாது. எப்படி ஈஸியாக காய வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். துணிக்கு காய போடுற கிளிப்பு தான் 4 எடுத்துருக்கிறேன். அந்த பாக்ஸில் 4 பக்கமும் இந்த கிளிப்பை மாட்டிட்டு கவுத்தி போட்டிங்கன்னா அதில் இருக்க தண்ணியெலாம் வடிஞ்சிரும், ஈஸியாக காஞ்சிரும் பாக்ஸும். பிளாஸ்டிக் ஆயில் பாக்ஸை க்ளீன் பண்ணினாலும் இந்த மாதிரி கிளிப்பு மாட்டி வச்சு காய வைங்க, சீக்கிரமாக காஞ்சிரும். மழை காலங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மழை டைமில் ஜீன்ஸ் பேண்ட்டு காயிறது ரொம்பவே கஷ்டம். நம்ம என்ன தான் மாற்றி மாற்றி எடுத்து போட்டு காய வச்சாலுமே அது காயவே காயாது. கொடியில் காய போடும்போது நம்ம வீட்டில் சட்டை மாட்டுற ஹேங்கர் வச்சுருப்போம்ல, அதுதான் எடுத்துருக்கிறேன். ஹேங்கரில் ஜீன்ஸ் பேண்ட்டை கிளிப்பு வச்சு இந்த மாதிரி மாட்டி எடுத்துக்கோங்க. மாட்டிட்டு கொடியில் கொண்டு போய் அப்படியே காய போட்டோம் அப்படின்னா ஜீன்ஸ் பேண்ட்டு சீக்கிரமாக காஞ்சிரும். இதுவே டைரெக்டாக நீங்கள் கொடியில் போட்டீங்க அப்படின்னா காயறதுக்கு லேட் ஆகும். இந்த மாதிரி காய போடும்போது ஈஸியாகவும் காஞ்சிரும். மழை காலத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூளில் லெமன் சாறை புழிஞ்சு விட்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. எதுக்காக புழிஞ்சு விடுறோங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் ஒரு 2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக சுண்ணாம்பு சேர்த்துக்கலாம். வெத்தலை போடும்போது போடுவோம்ல அந்த சுண்ணாம்பு.
அரை லெமன் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட விதையெல்லாம் எடுத்துட்டு அந்த சாறை வந்து இது கூட புழிஞ்சு ஊற்றிக்கலாம். மிக்சி ஜாரை ஒரு 2-3 ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே குங்குமம் வந்து ரெடி பண்ணியாச்சு. இதில் எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லை. கடையில் வாங்குகிற குங்குமத்தை வைக்கும்போது சில பேருக்கு ஒத்துக்காமல் அரிப்பு வரும், அந்த இடத்துல புண்ணும் வரும், சில பேருக்கு அந்த இடமே கருப்பாயிரும். அப்படி இருக்கிறவங்க நீங்களே ரெடி பண்ணி வச்சு பாருங்க, ஒன்றுமே ஆகாது. எவ்வளோ நல்லா டார்க்காக இருக்குதுன்னு பாருங்கள். இதை நான் குங்குமச்சி மில்ல மாற்றிக்கிறேன். நம்ம தேவைக்கு ஏற்ப மஞ்சத்தூள் சேர்த்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறேன். கையில் வச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ நல்லா டார்க்காக இருக்குதுன்னு. இதுக்காக அதிக பொருளெல்லாம் யூஸ் பண்ணலை, நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சே குங்குமத்தை ரெடி பண்ணிட்டோம். கையில் வச்சதுமே பாருங்கள் எவ்வளோ நல்லா டார்க்காக அழகாக இருக்குதுன்னு. நீங்களும் இந்த மாதிரி குங்குமத்தை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. லிப்டிக் போட்டோம் அப்படின்னா சில லிப்டிக் வந்து ரொம்ப டார்க்காக பிடிக்கும். நம்ம லைட்டாக போட்டால் கூட அது ரொம்ப டார்க்காக பிடிக்கும், பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்காது. அந்த மாதிரி டார்க்காக பிடிக்கக்கூடாது அப்படின்னா லிப்டிக் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வாஸ்லினை எடுத்துட்டு அதை லைட்டாக போட்டுட்டு அதுக்கப்புறம் லிப்டிக் போட்டீங்க அப்படின்னா ரொம்ப டார்க்காக பிடிக்காது, பார்க்குறதுக்கு நல்லா சைனிங்காக இருக்கும். வாஸ்லின் அப்ளை பண்ணிவிட்டு லிப்டிக்கை போட்டீங்க அப்படின்னா லிப்பை தவிர மற்ற இடத்துல லைட்டாக பட்டாலும் க்ளீன் பண்ணுறது ஈஸி. சில டாப்பில் ஸ்டார்டிங் பாயிண்ட்டை தேடி தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். நெய்யில் வச்சு கிள்ளி கிள்ளி எடுக்க வேண்டிய இருக்கும். இனிமேல் அந்த மாதிரி கஷ்டப்பட்டு தேடி எடுக்கணும் தேவையில்லை. பொட்டு மட்டும் இருந்தால் போதும், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நெத்தியில் வைக்கிற பொட்டு ஒன்று எடுத்துட்டு செலோடாப்பில் ஸ்டார்டிங் பாயிண்டில் வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் செலோடாப்பில் அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டை நெய்யில் வச்சு கிள்ளி கிள்ளி தேடி கண்டுபிடிக்கணும்னு தேவையே இல்லை, ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். குக்கர் எடுத்திருக்கேன். 2 பெரிய பழுத்த தக்காளியாக கட் பண்ணிவிட்டு குக்கர்லேயே சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு 4 பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதில் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் சாம்பார் பொடி, அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்து 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். பருப்பே இல்லாமல் ஈஸியாக செய்யக்கூடிய டிஃபன் சாம்பார் தான் ரெடி பண்ணுறோம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு 3 ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையை சேர்த்துட்டு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கணும். இந்த அளவுக்கு நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்ததை ஒரு பவுலில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கட்டியே இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட கட்டியே இருக்கக்கூடாது. பொட்டுக்கடலைக்கு பதில் கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரைச்ச பொட்டுக்கடலையை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். 3 விசில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆவியெல்லாம் போயிருச்சுது. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா இதை நல்லா மத்து வச்சு மசிச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒரு பிளேட்டில் ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி கூட எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி மசிச்சு தான் எடுக்கிறேன். நல்லா இந்த அளவுக்கு மசிச்சு எடுத்துட்டு வடிகட்டி வச்சுருக்கோம்ல தண்ணி, அந்த தண்ணியை இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த சாம்பார் செய்கிறதுக்கு 10 நிமிஷம் போதும். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம், பருப்பே தேவையில்லை. அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கிறேன். 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக ஜீரகம், ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கிறேன். ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் கிள்ளி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக காய பவுட்ரு சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். கடைஞ்சி வச்சுருக்க குழம்பை இதோடு சேர்த்துட்டு
தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் குழம்பு தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
கரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை மாவை ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு இதோட சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியை சேர்த்து நல்லா தளதளன்னு கொதிக்க விடலாம். குழம்பு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். குழம்பு கொதிக்கும் போது நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். 5 நிமிஷத்துக்கு குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மல்லித்தழை சேர்த்து ஆஃப் பண்ணிடுங்க. என்கிட்ட மல்லித்தழை இல்லை, அதனால் நான் அப்படியே ஆஃப் பண்ணிடுறேன். இதை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். டேஸ்டியான டிஃபன் சாம்பார் ரெடி ஆயிருச்சுது. இட்லி, தோசை, பொங்கலுக்கு செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். பருப்பே தேவையில்லைங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எத்தனை இட்லினாலும் உங்கள் வீட்டில் வாங்கி வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். ஒரு பிளேட்டில் இட்லியை வச்சு நிறைய டிஃபன் சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். கொண்டா கொண்டான்னு இழுக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரி சாம்பார் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் டிஃபனுக்கு இந்த மாதிரி தான் திரும்ப திரும்ப எல்லாருமே கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறதே மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.